Guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்மளால் என்னென்ன சிறப்புகளை அடைய முடியும் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். பச்சை கற்பூரம் இது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சாமிக்கு பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருள். இது இருந்தால் நம்மக்கிட்ட பணம் நிறைய சேரும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரத்துக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மகிமை இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு கொடுக்கும். நம்ம இருக்க இடத்துல இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன பீஸை எடுத்து நம்ம வச்சா கூட போதும், அது ஒரு நல்ல நறுமணத்தை நமக்கு கொடுக்கும், நல்ல ஸ்மெல், நல்ல குட் வைப்ரேஷனை நமக்கு அந்த இடத்துல கொடுக்கும். அந்த ஒரு நாலே நாலு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து நம்ம சும்மா வச்சா கூட போதும், அது ஒரு நல்ல ஸ்மெல்லை நமக்கு க்ரியேட் பண்ணி நம்ம மைண்ட் வந்து நெகட்டிவாக இருந்தாலும் அந்த இடத்தையும் அதை மாற்றி நமக்கு ஒரு நல்ல ஃபீலை கொடுத்து நம்ம மைண்டையுமே நம்மளையுமே வந்து பாசிட்டிவாக ஆக்குறதுக்கு ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ரொம்ப வந்து டயர்டாக இருக்கீங்க, இல்லை உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப வந்து ஏதோ நெகட்டிவாக யோசிக்குது, ஏதாவது தப்பாக நடந்துருமோ அந்த மாதிரி நம்மளே நம்ம அறியாமல் சில நேரங்களில் இந்த மாதிரி யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் ஃபீல் உங்களுக்கு வேணும்ல, ஸோ அதுக்காக ஒரு 4 பச்சை கற்பூரத்தை எடுத்து நீங்கள் வந்து ஒரு சும்மா இந்த நம்ம எரிப்போம்ல அந்த மாதிரி எரித்து விட்டுட்டிங்கன்னா கூட போதும், அது நல்ல ஸ்மெல் நமக்கு கொடுக்கும். இப்போது அதுக்கேற்ற மாதிரி நிறைய மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது. நாலே நாலு துண்டு கற்பூரத்தை நம்ம மேலே போட்டு நம்ம பிளக் பாயிண்ட் போட்டு நம்ம ஆன் பண்ணோன்னா அந்த வாசனை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கும். இந்த குடுவையில் வந்து விளக்கு வச்சு மேலே எசன்ஸ் எல்லாம் ஊற்றி அந்த ஸ்மெல் வந்து ரூம் ஃபுல்லாக பரவுறதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் ஒரு 4 பச்சை கற்பூரத்தை நீங்கள் போட்டுட்டு ஒரு விளக்கு எரிய விட்டிங்கன்னா கூட நமக்கு வந்து ரொம்ப நல்ல எனர்ஜியை கொண்டு நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம வச்சுக்கிறதுனால நமக்கு பணமும் வந்து அதிகமாக சேரும். நீங்கள் இதை எந்த இடத்துலலாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி பர்ஸில் ஒரு பச்சை கற்பூரம், அப்புறம் ஒரு ஏலக்காய் துண்டு, ஒரு கிராம்பு துண்டு, மூணுத்தையுமே வந்து உங்களோட பர்ஸில் நீங்கள் கவர் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நான் கவர் இல்லாமல் அப்படியே வெளியே வச்சுக்கிட்டாலும் சரி, அது ஒரு நல்ல ஸ்மெல்லை வந்து நமக்கு கொடுக்கறதுனால நம்ம பர்ஸில் கூட ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க பர்ஸில் வந்து இதை வாங்கின உடனே இதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எப்பயுமே வந்து உங்களோட பர்ஸில் வந்து காசு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு மணியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீலை கொடுக்கறதுக்கான பொருள் தான் வந்து நம்ம பர்ஸில் வைக்கிறோம். ஸோ அதை வைக்கிறதுனால நமக்கு எப்பயுமே நம்ம கைகளில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே நம்ம கூடயே வந்து பணமும் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களோட வீட்டில் பீரோ இல்லை கல்லாப்பெட்டி இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, 4 மூலையில் ஒரு ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை எடுத்து, அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து நீங்கள் வந்து சும்மா வீட்டில் போட்டு விட்டுருங்க. ஏன்னா அது வந்து கற்பூரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கரைய ஆரம்பிக்கும் காற்றுல இருக்கும்போது. ஸோ அது கரையும் போது நமக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ வீடே வந்து ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும். பொதுவாகவே நம்மளோட வீட்டில் நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், இல்லை யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலே நம்ம வீடு வந்து கண்ணு பட்டு போயிடும். நிறைய பேர் கண்ணு வைப்பாங்க. அவங்க அதாவது வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க, அவங்களோட மனசுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்களுமே நினச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கியிருக்கலாம், அதுக்கு கண்ணு படும். ஸோ அதெல்லாமே வந்து நெகட்டிவ் எனர்ஜி சுற்றி சுற்றி நம்மளை தான் தாக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே நம்ம தான் வாழ்கிறோம். ஸோ அது வந்து நம்மளை தான் தாக்கும். அதுவுமே நமக்கு பணத்தடையை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் இப்போ யாராவது உங்கள் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும் போது அந்த பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் எப்பயுமே உங்கள் வீட்டில் வந்து வைக்கிற போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும் போது அவங்களோட திங்கிங்கில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே அதை ஆட்டோமேட்டிக்காக முறியடித்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கல்லுப்பு இருக்குல்ல, ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸோ இல்லை ஜாடி மாதிரி எடுத்து கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு வச்சுடுங்க. அது மேலே இந்த பச்சை கற்பூரத்தை கூட வச்சு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு 4 கார்னர் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு கார்னர், அதாவது இடிபடாத யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடமா பார்த்து அந்த இடத்துல இந்த கற்பூரத்தையும் நீங்கள் பச்சை கற்பூரத்தையும் ப்ளஸ் கல் உப்பையும் சேர்த்து கூட நீங்கள் வைக்கலாம். அதுவுமே ஒரு நல்ல ஸ்மெல் கொடுத்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணும். இது வந்து நீங்கள் சாமிக்கு கூட இப்போ நம்ம நார்மல் ஒரு கற்பூரத்தை தான் வந்து நம்ம வச்சு தீபாராதனத்தை காட்டுவோம். நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த பச்சை கற்பூரத்தையே வச்சு கூட தினமுமே வந்து நீங்கள் சாமிக்கு தீபாராதனை காட்டலாம். அதே மாதிரி சாமி ஷெல்ஃப்லேயுமே வந்து நமக்கு ஒரு நல்ல நறுமணம், நல்ல பாசிட்டிவ் ஃபீல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்கல்ல, க்ளீன் பண்ணுற டைமில் இந்த பச்சை கற்பூரத்தை ஃபுல்லாக சாமி ஷெல்ஃபெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பச்சை கற்பூரத்தை எடுத்து ஒரு 4 துண்டு அங்கங்கே அந்த ஒரு ஷெல்ஃப் இருக்குன்னா அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸாக உடச்சி அங்கங்கே வச்சுருங்க. அது நல்ல ஸ்மெல்லை கொடுக்கும். அது வந்து ஒரு 1 வீக்குக்கு வருது அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் அது காலியானதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து உடச்சி உடச்சி அப்பப்போ அதே மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. அதுவுமே நம்ம சாமி ஷெல்ஃப்லேயே வந்து நமக்கு நிறைய கண்ணு படும், நிறைய டிஷ்டி இருக்கலாம். ஸோ அதையுமே எடுத்து நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனை வந்து அந்த இடத்துல இருந்து கொடுக்கறதுக்காக இது வந்து நமக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி உங்களோட பீரோலையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன பீஸ் ஆஃப் கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு எல்லோ கலர் கிளாத்தோ இல்லை ஒயிட் கலர் கிளாத்தோ எதாக இருந்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த மாதிரி ஒரு சின்ன கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் உங்களுக்கு ஏலக்காய், அதாவது ஏலக்காய் வந்து ஒரு 5 பீசஸ் எடுத்துக்கோங்களேன். இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பெரிய துண்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து உடனே வந்து நமக்கு கரைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 கிராம்பு, இல்லைன்னா ஒரு பட்டை துண்டு ஒன்று அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை நல்லா மூட்டை மாதிரி சின்னதாக கட்டிட்டு உங்களோட கல்லாப்பெட்டி இருக்குல்ல, அதில் அந்த கிளாத்தை வந்து வச்சிடுங்க. இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் ஒரு நல்ல நேரமாக பார்த்து இந்த செயலை வந்து நீங்கள் பண்ணலாம். ஏன் அப்படி நல்ல நேரம் பார்த்து பண்ண சொல்கிறேன்னா, ஏன்னா நமக்கு வந்து நிறைய பணம் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை வந்து நம்ம பண்ண சொல்கிறோம். ஸோ வந்து நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பணம் வந்து எப்பயுமே அந்த பீரோவில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கூட வந்து என்ன பண்ணலான்னா, நான் சொன்ன பொருட்கள்லாம் 5 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பட்டை துண்டு, ஒரு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சோம்பு கூட நீங்கள் வைக்கலாம். அதுவுமே வந்து நல்ல வாசமான ஒரு பொருள் தான். நல்லா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான ஒரு பொருள் தான். ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு சின்ன ஒரே ஒரு ரூபா காயின் மட்டும் அது உள்ளே வச்சு கட்டி நீங்கள் வந்து மூட்டையாக கட்டிட்டு நீங்கள் உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வந்து அதை வச்சுருங்க. அது எப்போயுமே நம்ம பணத்தை வந்து ஈர்த்து கொண்டாந்து நம்மக்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு மெத்தட். இந்த மாதிரி பண்ணுங்கள். இன்னொன்று நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களோட சாமி ஷெல்ஃப்லேயே வந்து நீங்கள் எப்பயுமே வாசனையாக இருக்கிறதுக்காக பச்சை கற்பூரம் போட சொன்னேன். அதே மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு சின்ன கண்ணாடி பவுல் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் வைக்க வேண்டாம். ஒரு கிளாஸ் வந்து உப்பு போட்டு வச்சுக்கோங்க. அதுவுமே வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்றதுனால ஒரு கண்ணாடி கிளாஸில் கல் உப்பு ஃபுல்லாக கண்ணாடி கிளாஸ் நிறையிற அளவுக்கு கல் உப்பு போட்டு அது வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. அதுவுமே நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணும். அதை வந்து ஒரு உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ மாற்றிக்கோங்க. உடனே மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1 மந்த்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட நீங்கள் அதை மாற்றிக்கலாம். சின்ன ஒரு அகல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூர துண்டு, கொஞ்சமாக 5 கிராம்பு இந்த மாதிரி எடுத்து எப்பயுமே உங்களோட சாமி ஷெல்ஃபில் இதை வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீலை க்ரியேட் பண்ணி நமக்கு செல்வத்தை நிறைய ஈர்த்து கொண்டு வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மெத்தட் தான். நானுமே இதெல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் இந்த விஷயத்தை எல்லாமே. இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். மணியை வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட தக்க வைக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான மெத்தட். உங்கள் பர்ஸில் எப்பயுமே பச்சை கற்பூரம், ஏலக்காய் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது எல்லாம் நம்ம எங்கே வெளியே போனாலும் நம்ம பர்ஸை நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம். ஸோ எந்த பர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் 4 பர்ஸ் வச்சுருந்தாலும் அந்த 4 பர்ஸ்லேயுமே இதை வச்சுக்கோங்க. நான் ஹேண்ட்பேக் வச்சுருந்தாலும் அந்த ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பேக் எப்பயுமே வெளியே எடுத்துகிட்டு போவீங்க, அதில் வந்து நான் காசு வைப்பேன் அப்படின்ற மாதிரி எந்த பேக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பேக்கில் இந்த பொருட்கள் எப்பயுமே உங்கள் பேக்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த பர்ஸில் வைக்கிறதெல்லாம் நீங்கள் எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது கொஞ்ச நாள் தான் நமக்கு வாசனை கொடுக்கும். ஏலக்காய்லாம் கொஞ்ச நாள்லேயே வாசனை போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த பச்சை கற்பூரமும் கரைஞ்சிடும். ஸோ அதனால் ஒரு 1 மந்த்துக்கு ஒரு தடவை, எப்பயுமே நமக்கு ரெகுலராக மாற்ற டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் கூட மாற்றிக்கலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ அதை மாற்றிக்கோங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் அப்போ மாற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது நல்ல பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். பணம் எப்போயுமே அந்த பர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்ற இடமே இல்லாமல் பர்ஸில் எப்போயுமே உங்ககிட்ட பணம் தங்கும். ஸோ இந்த பச்சை கற்பூரத்துக்கு இவ்வளோ மகிமை இருக்குது. நம்ம ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பச்சை கற்பூரத்தை வைக்கிறதுனாலே நமக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் போய் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸை நமக்கு க்ரியேட் பண்ணும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கூட ஒரு 4 பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுட்டு, முன்னாடியே போட்டு வச்சுட்டு கூட கொஞ்சம் நேரம் கழித்து கூட குடிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து நமக்கு உடம்புல இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் தூக்கி நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கறதுக்காக இந்த மெத்தடை நான் வந்து குளிக்கும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறேன். இதுவுமே வந்து நல்ல சிறப்பான மெத்தட் தான். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி சின்ன பச்சை கற்பூர துண்டுக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. அந்த பாட்டில் வந்து ஒரு 20 ருபீஸோ என்னமோ தான் வரும், சின்ன பாட்டில். அது வாங்கிக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக வாங்கிக்கோங்க. ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல மெத்தட்ஸை நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.